அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ராகியில் இடியாப்பம், இடியாப்பத்தில் ஒரு உப்புமா, ராகி இட்லியில் ஒரு பொடி இட்லி பண்ணலாம் வாங்க. ரெண்டு ரெண்டு வீடியோவுமே சேர்ந்து தான் அதில் போட்டிருக்கேன் பாருங்கள். முதல்ல ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டு சீரகம் போட்டு இந்த கடலை பருப்பையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கிடுங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம இதில் தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறதில்ல. இடியாப்பத்தை நல்லா உதுத்து வச்சுருக்கேன். அந்த இடியாப்பத்தை தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் பாருங்கள். அதோட ஒரு கதையும் கேட்டுக்கலாமா? சரி. ஒரு அக்பரோட அமைச்சரவையில் அவர் சொல்ல அரசர் சொல்கிறாரு, நம்ம இந்த பக்கத்து பக்கத்து நாடோட அரசர் நம்மக்கிட்ட ஒரு காண்டாக்டும் பண்ணுறதே இல்லையே, முந்தியெல்லாம் நிறைய பண்ணுவார், இப்போ ஒன்றுமே பண்ணுறதில்லையே, யாரும் வரதில்லை போகிறதில்ல, ஒன்றும் கேட்குறது இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காரு. என்ன விஷயம் தெரியலையே, நம்ம நம்ம தூதர்கள் யாரையாவது அனுப்பி நம்ம பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது ஒரு காவலாளி வந்து சொல்கிறாரு, ஐயா பக்கத்து நாட்டிலேருந்து ஒரு தூதுவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது ராஜாவுக்கு சந்தோஷம். ஏன்னா இப்போ தான் நினச்சோம், அதுக்குள்ளே ஆள் வந்துட்டாங்களே, சரி கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வர்றாங்க. கூட்டு வரும்போது என்ன சொல்கிறாரு, அவர் ஒரு அவர் ஒரு ஓலைச்சுவடி கொண்டு வர்றார். அரசர் இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார், நீங்கள் நலமாக விசாரிச்சுட்டு இதை கொடுக்க சொன்னார். அவன் நான் நலந்தான், அவர் எப்படி இருக்கார், அவர் நலமானா எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இந்த ஓ ஓலைச்சுவடியை பிரித்து அக்பர் பார்க்குறாரு. பார்க்குறப்ப அதில் வந்து என்ன பண்ணுது, நான் வந்து உங்களுக்கு ஒரு பரிசு அனுப்பியிருக்கேன், அது என்னான்னு தூதரே சொல்வார், நீங்கள் வாங்கிக்கோங்க அரசரே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி எடுத்துகிட்டு வாங்க அந்த பரிசை கொண்டு வாங்க அப்படின்னு ராஜா சொல்கிறார். இந்த தூதர் என்ன பண்ணுறான், எடுத்துகிட்டு வாங்கப்பா அந்த பரிசை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஒரு பெரிய சிங்கம் கூண்டில் அடைச்சிருக்கு, அதை கொண்டு வராங்க. ரெண்டு பேர் தோளில் தூக்கி சுமந்து கொண்டு வராங்க, கூண்டோடு கொண்டு வராங்க. கொண்டு வந்து வைக்கிறாங்க. அடடா சிங்கமாக இருக்கே அது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா நினைக்கிறார். எல்லாரும் அமைச்சர், ஆமாம் சிங்கம் தான், அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே தத்ரூபமாக அசல் சிங்கம் மாதிரியே தான் இருந்துச்சு. அதனால் எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. ஷாக் ஆகிட்ட உடனே சரி அந்த இந்த தூதுவர் சொல்கிறாரு, இது இந்த சிங்கத்தை நீங்கள் வெளியில் எடுக்கணும்னா அந்த கூண்டையும் உடைக்கக்கூடாது, இதுக்கு கதவும் கிடையாது, நீங்கள் இதை வெளியில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அரசருக்கு குழப்பமாக போகுது. கூண்டு மூடி இருக்குது, கூண்டுக்கு கதவே இல்லை, அதை உடச்சும் எடுக்கக்கூடாதுன்றாங்க. அப்புறம் எப்படி தான் அந்த சிங்கத்தை வெளியில் எடுக்கிறது? நம்ம மூளை வேலை செய்யாதுப்பா, கூப்பிடுங்க பீர்பாலை அப்படின்னு சொல்லிட்டு பீர்பாலை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோடனே பீர்பால் என்ன பண்ணுறாரு, போய் நல்லா கிட்டக்க போய் பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, சரி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூண்டை உடைக்கவும் மாட்டோம், கதவை திறக்க மாட்டோம், கதவே இல்லை முதல்ல, அதுக்கு கதவு இல்லாத கூண்டு தான் பண்ணியிருக்காங்க, கதவு இல்லை திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வேலையாள்கிட்ட சொல்கிறாரு, நல்லா பழுக்க காய்ச்சின ரெண்டு இரும்பு கம்பி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார் பீர்பால் சொல்கிறார். அப்போ போயிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து ரெண்டு நல்ல பழுக்க அந்த நெருப்போடு வச்சியே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துன்னு வந்து பீர்பால் கிட்ட கொடுக்குறாங்க. பீர்பால் என்ன பண்ணார், நல்லா துணியெல்லாம் நல்லா நல்லா அந்த அந்த கம்பியில் பிடிச்சிட்டு அந்த கம்பியை அந்த அந்த சிங்கம் உட்காண்ட்ருக்கு இல்லையா, அந்த கூண்டுக்குள்ளே விடுறாரு. இந்த கம்பியை விட்ட உடனே அந்த சிங்கம் என்ன ஆகுது, அப்படியே உருகி தண்ணியாக போகுது, பாதி தண்ணியாக போயிடுச்சு. அடுத்தது இன்னொரு கோலை எடுத்து அந்த இரும்பு கம்பியை எடுத்து அதுவும் விடுறாரு. மீதி இருக்கிறது தான் தண்ணியாக வழிஞ்சி கம்பி வழியாக வெளியில் வந்துருச்சு. சபையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். பீர்பால் எப்படி பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, எப்படி உங்களுக்கு தெரியும், நாங்கள் உசுரோடு தான் இருக்குதுன்னு தானே நினச்சோன்னா, இல்லை அது வந்து மெழுகு சிலை மேலே தங்க முலாம் பூசி நான் ஐயா அரசர் நமக்கு கொடுத்து அனுப்பியிருக்காரு, நம்மளை சோதிக்க நினச்சிருக்காரு, ஆனால் தான் அப்படின்னு சொல்லி. அப்புறமா அதெல்லாம் முடிஞ்ச உடனே அப்புறம் அந்த தூதுவர் ரொம்ப அறிவாளியான அமைச்சரை தான் நீங்கள் வச்சுருக்கீங்க, நான் போய் அரசர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறார். அந்த ஒன்று முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன பண்ணுறாங்க, அடுத்து வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வராரு. அவங்க ஒரு ஒரு ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு வராரு. வந்து என்ன பண்ணுறாரு, ஐயா நான் வந்து என்கிட்ட இருந்த ஆயிரம் பொற்காசுகளை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரோ திருடிட்டாங்க, யார் திருடினாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் எங்கள் வீட்டில் நாலு வேலைக்காரவங்க இருக்காங்க, அந்த வேலைக்காரவங்கள யாராவது ஒருத்தர் தான் எடுத்திருப்பாங்கன்னு நான் சந்தேகம் பண்ணுறேன், அந்த யார் ஒருத்தருன்னு எனக்கு தெரியல, நான் அந்த மாதிரி மூணு பேரையும் நாலு பேரையும் விசாரித்து அடித்து உதச்சி விசாரித்தோம்னா ஒருத்தர் தான் அதில் செஞ்சுருப்பாங்க, மற்ற மூணு பேரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. அதனால் வீணாக அவங்க வந்து மனசு கஷ்டப்பட்டு வேலைக்குலேருந்து போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் தான் இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லணும்னு அரசர்கிட்ட கேட்குறாங்க. அரசர் என்ன பண்ணுறாரு, அதான் வழக்கமாக சொன்ன மாதிரி நான் வந்து பீர்பால் கிட்ட விட்றேன் இந்த வழக்கை, அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பீர்பாலை கூப்பிட்றாங்க. பீர்பாலை கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி மூணு நாலு பேர் இருக்காங்க, சரி அவங்கள கூட்டு வாங்கன்றார். கூட்டு வந்து விசாரிக்கும்போது நான் பண்ணலை நான் பண்ணலை நீ பண்ணலைன்னு நாலு பேருமே சொல்லிடுறாங்க. சொல்லிட்ட உடனே பீர்பால் என்ன பண்ணுறாரு, சரி நான் எனக்கு கொஞ்சம் மந்திர தந்திரமெல்லாம் தெரியும், நான் அதை வச்சு கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பெரிய குச்சி நாலு பேர் கையில் கொடுத்து, இதை நீங்கள் வந்து நாளைக்கு கொண்டு இங்கே வரணும், யாரோட குச்சி நாலு அங்குலம் வளர்ந்து இருக்கோ அவங்க தான் திருடவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. எல்லோரும் போய் குழம்பிட்டு அந்த நாலு குச்சியை வச்சு ராத்திரி தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டு வராங்க.
காலையில் வரும்போது அதில் ஒருத்தன் திருடி இருக்கான். அவன் என்ன பண்ணுறான், நான் நாளைக்கு தானே நாலு அங்குலம் வளரும், நானே இன்றைக்கி நாலு அங்குலம் இதில் வெட்டிடுறேன், நாளைக்குள்ளே நாலு அங்குலம் வந்துடும், சரியாக போயிடும், நம்ம மாட்டிக்க மாட்டோம் அப்படின்னு அவன் நினச்சிட்டு ஒரு நாலு அங்குலத்தை அதில் வெட்டிடுறான். வெட்டிட்டு அடுத்த நாளைக்கு அரசபைக்கு நாலு பேரும் போகிறாங்க. போனோடனே அரசவை கூடுது, எல்லோரும் வராங்க. ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு பீர்பால் கேட்குறாரு, குச்சியை கொடுங்கன்னு குச்சி வாங்கினார். முதல் ஆள் குச்சி கொடுக்குறான், ஆ சரி நீ போ, நீ இல்லை திருடன். ரெண்டாவது ஆள் குச்சி கொடுக்குறான், நீயும் கிடையாது போ. மூணாவது ஆளும் குச்சி கொடுக்குறான், நீயும் கிடையாது போயிடு. நாலாவது ஆள் குச்சி கொடுக்குறான்.